Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தேங்காய் பால் சிக்கன். அதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் பால், அப்புறம் 2 பச்சை மிளகா, ஜீரகம், மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பர் பொடி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை. கடாயை வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது ஜீரகம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரியட்டும். பாருங்க, ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கழுவி வச்ச சிக்கனை போட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றி ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நீங்கள் சிக்கனை போட்டுக்கோங்க. இப்போ கரம் மசாலா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இதை சிம்மிலேயே வச்சு நல்லா வேக விடுங்க. மூடி வச்சு வேக விடுங்க. பாருங்க, தேங்காய் பால் சிக்கன் இப்போ வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பெப்பர் கொஞ்சம் போட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் 2 பச்சை மிளகா. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடுங்க. நான் 2 போடுறேன்.
பாருங்கள், தேங்காய் பால் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.